ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா என்று பெயருள்ள ஒரு தெருநாய் இருந்தது. அங்குள்ள மக்கள் எல்லோரும் முதலில் ராஜாவை நல்ல நாய்னு நினைச்சாங்க. ஆனா அந்த ராஜாவுக்கு ஒரு ரகசிய பழக்கம் இருந்தது. அது கிராமத்துலவங்களுக்கு கெட்ட வேலை செய்வதுதான். ராத்திரி யாராவது சாப்பாடு வைக்கிறாங்கன்னா ராஜா ஒளிஞ்சுகிட்டு போய் எல்லா சாப்பாட்டையும் சாப்பிடும். விவசாயிகள் வயலுக்கு விதை போட்டா அது போய் எல்லா பைகளையும் கிழிச்சு விதைகள் எல்லாம் சிதறச் செய்வது. ஒரு நாள் கிராமத்துல புது வியாபாரி ஒருத்தர் வந்தார். அவர் வண்டியில் பழங்கள், காய்கறிகள் எல்லாம் கொண்டு வந்தார். ராஜா எப்போதும் தான் வண்டியை கிழிக்க சிந்தனை பண்ணுது. மக்கள் எல்லோரும் சிரிச்சாங்க, இந்த ராஜாவை ஒன்னும் செய்ய முடியாதுன்னு. ஆனா ஒரு நாள் கிராமத்துல உள்ள பசங்களோட கூட்டம் சேர்ந்து ராஜாவுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கறதுன்னு முடிவு செய்தாங்க. ராஜாவுக்கு பிடிச்ச எலும்பு மாதிரி இருந்த ஒரு பெரிய பிளாஸ்டிக் எலும்பு வாங்கி அதுல மிளகு தூள் போட்டு வயலில் போட்டாங்க. ராஜா வந்து அதை எடுத்து கடிக்க முயன்றதும் தும்மிக்கிட்டே ஓடி ஓடி போனது. அந்த நாளுக்கு அப்புறம் ராஜா கிராமத்துல நல்ல நாயாக மாறிவிட்டது. மக்கள் எல்லோரும் சிரிச்சு தெருநாய்க்கும் ஒரு நாள் பாடம் கற்றுக் கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டாங்க.